அண்ணின் கைமாம கைமாதான் எவ்வளவு அரிசோ தெரியுமா?
அப்படியா? சாப்பிட்டியா?
அண்ணி வயிறார சாப்பிட்டா தானே எனக்கு தூக்கம் வருது. நான் போயிட்டு தூங்குறேன். ஐயோ அண்ணி சாப்பிட்ட உடனே எனக்கு தூக்கம் வருது.
உனக்கு தூக்கம் வருது, எனக்கு வரலையே.
ம் அண்ணி உங்களுக்கு தூக்கம் வரலையா?
ம், நான் தூங்குறேன்னா நீ அது செய்யணும்.
ஏன் நீ? ஆ அண்ணி நீ தூங்கினா நான் என்ன வேலை செய்யறேன்? நீ
என்னை கட்டி பிடிச்ச ஒரே ஒரு முத்தம் கொடுக்கணும்.
நீங்கள் யார் அண்ணி? எனக்கு தாய்க்கு சமமானவர்கள். அப்படி கூறி போய் போய் இந்த வார்த்தை சொல்லலாமா?
நிறுத்து.
ஏன்
உங்க அண்ணனை பாக்குறதுக்கு முன்ன நான் உன்னை பார்த்துருந்தேன்னா சத்தியமா நான் உன்னை தான் கல்யாணமே பண்ணின்னு இருப்பேன்.
ஆ ஐயோ அண்ணி அப்படி சொல்லாதீங்க அண்ணி.
I love you.
நாளான தாமரை நாளாக.
ஒரே ஒரு முத்தை கட்டி பிடிச்சு கொடுங்க.
அண்ணி நீங்க என்னதான் சொல்லாத தெரியும், முத்து கொடுக்க முடியாது அண்ணி, முடியாது.
கொடுக்க.
வந்த ரோசாவாம் பார்க்க மனக்கூடாதாம், பாடி என்னை நீ அழைத்தே ஆசையில நான் வளர்த்தேன், அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிரண்டு பட்டதண்ணி, பட்டால குத்தமில்லே பாவம் அந்த கூட்டிலே.